ஆக்டர் sibi sathyaraj அவர்கள் ரீசெண்டாக நடந்த அவரோட டென் ஹவர்ஸ் படத்தோட ப்ரொமோஷனல் பிரஸ் மீட்ல நீங்களும் அரசியல் வாரிசா வரீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நானா நான் எதுவும் இன்னும் அரசியலுக்கு வரலையே, அப்போ உங்க வீட்ல இருந்தே ஒருத்தவங்க டிஎம்கேல வந்திருக்காங்களே, அவங்க வந்திருக்காங்க, பட் நான் இன்னும் நடிகரா தானே இருக்கேன், நீங்க எப்போ தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு தளபதியை ரொம்ப பிடிக்கும், நான் அவரோட மிகப்பெரிய ஃபேன், பட் அதுக்காக என்ன தமிழக வெற்றி கழக கட்சியில இருக்குன்னு சொல்ல முடியாது, ஸோ இப்போதைக்கு நான் சினிமாவில் மட்டும்தான் இருக்கேன், எனக்கும் அரசியலுக்கும் இப்போதைக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இது ஒரு சரியான பதில் தான். ஏன்னா அவர் தமிழக வெற்றி கழகத்துலலாம் இல்ல, இவர் ஒரு மிகப்பெரிய thalapathy ஃபேன், பர்சனலா tvkவுக்கும் சப்போர்ட் இருக்கும், மற்றபடி tvk பொறுப்பாளரோ இல்ல நிர்வாகியோ கிடையாது இவரு. அதுவும் இவரோட அக்கா thalapathy பத்தி விமர்சனம் பண்ணதுக்கும் இவருக்குமே எந்த சம்பந்தமும் இல்லை. என்னதான் இவரோட அக்கா பேசுனதுல இவருக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட அது வந்து அவங்களோட ப்ரொஃபஷன், ஸோ அதுல போயிட்டு இவர் தலையிடவும் முடியாது. அண்ட் எல்லா இன்டர்வியூஸ்லயும் tvkவுக்கு சப்போர்ட்டா பேசினவர் அவரோட அக்காவை லிங்க் பண்ணி கேள்வி வந்த உடனே கொஞ்சம் உஷாரா பதில் சொல்லிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிபிராஜ் அவர்கள் நடிச்சிருக்கிற இந்த டென் ஹவர்ஸ் படத்துக்கு ஓரளவுக்கு பிரஸ் ப்ரீமியர் ஷோ மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ரிவ்யூஸ் ஓரளவுக்கு டீசெண்டா வந்துட்டு இருக்கு. ட்ரெய்லர் ரெண்டு ஸ்னீக் பீக்லாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ ஒருவேளை எக்ஸ்ட்ரானரி படமா இருக்க வாய்ப்பு இருக்கான்னு தோணுச்சு. பட் அவரோட முந்தைய படங்கள் மாதிரியே டீசென்டான ரிவ்யூஸ். நாய்கள் ஜாக்கிரதை, சத்யாவுக்கு அப்புறம் பெருசா நல்ல படங்கள் கொடுக்கல. இடையில ரெண்டு சூப்பரான படங்களை மிஸ்ஸும் பண்ணியிருக்காரு. அதாவது மரகத நாணயம் அண்ட் குடும்பஸ்தன் இந்த ரெண்டு படங்களுக்கும் முதல் ஹீரோ சாய்ஸ் இவர் தானா. பட் ஏதோ சில காரணங்களால அந்த படங்கள் மிஸ் ஆயிருக்கு. அந்த ரெண்டு படங்களை நடிச்சிருந்தா ஒரு நல்ல பிரேக் கிடைச்சிருக்கும். ஏன்னா ரெண்டுமே வெற்றி படங்கள். மரகத நாணயம் பார்ட் டூலாம் வேற எடுக்க போறாங்க. ஸோ இப்போ இந்த டென் ஹவர்ஸ் படத்துக்கு மக்களிடையே என்ன வரவேற்பு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சீக்கிரமா ஒரு எக்ஸ்ட்ரானரியான படம் பண்ணி கம்பேக் கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு thalapathy ஃபேன் சார்பா விஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இயக்குநர்கள்ல ரத்னகுமார் மாதிரி நடிகர்கள்ல ஒரு லோயலான thalapathy ஃபேன் இவர் ஹரிஷ் கல்யாண்லாம். ஹரிஷ் கல்யாண் ஒரு பக்கம் பார்க்கிங் லப்பர் பந்துன்னு ஒரு மிகப்பெரிய ஹீரோவா வளர்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி இவரும் வரட்டும். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.